ஆண்டொன்றுக்கு அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புல இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. ஆனா இந்த செலவிட நான் சொல்ல மாட்டேன், இது ஒரு சூப்பரான சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட். எதிர்காலத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு லாபத்தை தமிழ் சமுதாயத்துக்கு தரப்போற முதலீடு இது. எல்லாரும் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களை நம்பி தமிழ்நாடு அரசு இந்த முதலீட்டை செய்யணும். நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு முன்னேறி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் பணியாற்றினா அதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி. இன்னும் கொஞ்சம் இருமா போல சொல்லணும்னா, கூடிய குழந்தைங்க பசி காரணமா வாடின முகத்தோடும் சோர்வோடும் இருக்க மாட்டாங்க. புன்னகையும் நம்பிக்கையும் ஆர்வமும் சுறுசுறுப்பும் நிரம்பின முகங்களைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதுல இருந்து நான் இதை க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டு வரேன். பசி இல்லாத நிலை, பிள்ளைங்க வயிறு நிறையுதுன்னு மட்டும் இந்த திட்டத்தை சிம்பிளா பார்க்க முடியாது. இதனால உணவுண்ணக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருக்கு, மற்ற ஈடுபாடு அதிகமா இருக்கு, வகுப்புல தோழமை உணர்வு மேம்பட்டு இருக்கு. இதெல்லாம் ஆய்வு முடிவுகள்ல நமக்கு தெரிய வந்து எதிர்பாராத பல நன்மைகளையும் இந்த திட்டம் ஏற்படுத்தியிருக்கு. காலை உணவை பள்ளிகளே வழங்குறதுனால ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கன்னா அவருடைய பணிச்சுமை குறைந்திருக்கிறதோட குழந்தைகள் ஸ்கூல்ல வயிறார சாப்பிட்டு இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையும் நிம்மதியும் வருது. அவ்வளவு ஏன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அரசு பள்ளிகள்ல குழந்தைகளுடைய ஆரோக்கியம் அதிகரிச்சிருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போறதும் குறைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ற, காலை உணவு திட்டத்தால அட்டண்டன்ஸும் கூடியிருக்கு, கற்றல் திறன்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, ஊட்டச்சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு, நோய் தொற்று வாய்ப்புகள் அதுவும் குறைஞ்சிருக்கு. இப்படி நிறைய பாசிட்டிவா இருக்கிறது ஆய்வு மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு.